இதுவரை பதிவு பண்ணாத மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகையினை வந்து விழாக்குழுவிட விரைந்து பதிவு பண்ணுங்க. நேரம் 12 மணி ஆக போது இன்னும் டீம் பாதி டீம் பதிவு பண்ணல, வந்து தங்களோட வருகையை பதிவு பண்ணுங்க. இப்ப team captain Vagudi VG Spartans மாடு கயிறு வாங்கலாம்ல. தமிழ்நாடு வடமாடு லட்ச விதிமுறையை பின்பற்றி கவனமா விளையாடுங்க. மாடு கயிறு வாங்கலாம்னே. Okay, your time start now.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி துணையோடு மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நாட்டு நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு கட்டில் வழங்கி சிறப்பித்த A Veerapandi GM Udaya sports club Keeranur Mudalkarai Ambala Prabhu அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இப்போ நம்பர் 14 இங்க வாங்க. இப்ப நம்பர் 14
இங்க வாங்க, இங்க வாங்க. இப்ப வீரர்களுக்கெல்லாம் விதிமுறை தெரியுமா என்ன? நீங்க ஒரு டீம்ல விளையாண்டுருந்தீங்கன்னா இன்னொரு டீம்ல விளையாடக்கூடாது. அதை முறையா நீங்க சங்கத்துல பதிவு பண்ணியிருந்தா தான் விளையாட முடியும். போட்டோ வச்சிருக்கீங்களாண்ணே? மத்தவங்க விளையாடுங்க, மத்தவங்க விளையாடுங்க, போய் மத்தவங்க விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கான பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பா தாளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எப்படி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள்
திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம்
வாகுடிசி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு மாவீரன் மருது நினைவாக
விஜி ஸ்பாட்டர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தன்னாயிர மூர்த்தி கலா புதல்வர்கள் கார்த்திக் ஞான, விக்கி காளீஸ்வரன், சென்னை மொபைல்ஸ், தவம் Agni finance, Raja lorry transport, Murthy Tamil Nadu காவல்துறை அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுல பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு வரதமுனீஸ்வரர் நாச்சாத்தம்மன் துணையோடு இடையமேலூர் பழனியாண்டி நினைவாக PSM ஹோரப்பிளாக் உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது மதையானை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகார்.
அந்த புகழை நிலை நாட்டிட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
சிவமாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுதபாணி துணையோடு
மாவீரன் மருது நினைவாக VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பழவிழி ஓட்டமா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது மயில் ராயன்கோட்டை நாடா.
வா குடியா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியான அஞ்சாத நாட்டிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யாரு?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோட்டை
வீரர்களின் ஊக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணால். அப்ப நம்பர் 14. அப்ப நம்பர் 14 நீங்க கீழே உட்காரக்கூடாது, போய் கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
விதிமுறையை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. அப்ப தலப்பா ஒத்துக்கங்க, தலப்பா கட்டு தலப்பா வருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகுமா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சப்ஜெக்ட் கீழே உட்காருங்க, சப்ஜெக்ட் கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேலி மண்ணுதா எந்த ஊரு?
அந்த அழகு நாச்சியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வீரர்களா?
யாரென்று பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி தம்பி பச்சை பனியன் உக்காரியா? தம்பி வெள்ளை சட்டா பச்சை பனியன.
சப்ஜூட்டு கீழே உட்காருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. அது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துட்டி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா,
ஒற்றை காலையா, இருவிழி ஆட்டமா,
பழவிழி ஓட்டமா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது மயில் ராயன்கோட்டை நாடா.
வாகுடியா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டிக்காளி திரைப்பட புகழ்.
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்போடு இருக்கின்றது.
கருப்பு சட்டை பச்சை மணி உட்காருங்க தம்பி, உட்காருங்க, நீங்க உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிக்க போவது காலையா.
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டிக்காளி திரைப்பட புகழ்.
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது.
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோட்டை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோயின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோட்டை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நம்பர் 14 12 எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்க,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். சேஃபா இருங்க, சேஃபா இருங்க.
கவனம். ஓகே.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுதபாணி துணை நினைவாக விஜி ஸ்பாட்டர்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க விஜி ஸ்பாட்டர்ஸ் வாகுடி.
சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அக்கா தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இலக்கியணியினுடைய செயலாளர் அண்ணன் கோபால் அவர்களையும் அண்ணன் கவுன்சிலர் மணிகண்டன் ஆரூர் வட்டகினால் இளைய மேலூர் பழனியாதி நினைவாக PSM hollow பிளாக்கினுடைய உரிமையாளர் சங்கரலிங்கம் அவர்கள் மதையான காலை விரைந்து ஆடு நோக்கி வாங்க. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக குன்னத்தூர் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் விரைந்து ஆடுகள் நோக்கி வாங்க.
திரு மணிகண்டன் அவர்களே, மடப்புரம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் திரு மகேந்திரன் அவர்களே, பூய தேலி நாட்டாண்மை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான